பெண்களுடைய கர்ப்ப காலத்துல குறிப்பா அந்த சிசுவுடைய இருபத்தி நாலு வாரத்துல இருந்து இருபத்தி ஆறாவது வாரத்துக்குள்ளார ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ்னு சொல்லப்படுற கர்ப்பகால சர்க்கரை நோய் ஒரு சில பெண்களை தாக்குது. என்ன காரணத்தினால நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதுமான அளவு இன்சுலின் செக்ரீஷன் இல்லாததுனாலையும் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஆகிறதுனாலையும் நடக்குது. ஹியூமன் பிளாசென்ட்ரல் லாக்டோஜன் அப்படின்ற ஒரு ஹார்மோன் தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு காரணம் அப்படின்னு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஆனா இந்த ஹியூமன் பிளாசென்ட்ரல் லாக்டோஜன் அப்படின்றது வந்து ஒரு அருமையான ஹார்மோன். அது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிசுவோடைய உடம்புக்கு சரியான சக்தியை கொடுக்கறதுக்காக தாயோட உடம்புல மெட்டபாலிசத்தை கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுது. அதோடைய சைடு எஃபெக்டா ஒரு சிலருக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹார்மோன் இன்சுலின் செக்ரீஷனை கொஞ்சம் குறைச்சிருது, இல்லைன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை உருவாக்குது. அதன் காரணமாக தான் அவங்களுக்கு கர்ப்ப காலத்துல சர்க்கரை வியாதி வர ஆரம்பிச்சிருது. ஹியூமன் பிளாசென்ட்ரல் லாக்டோஜன் அப்படின்ற ஹார்மோன் ரொம்ப முக்கியம் அப்படின்னா எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய் சரியான ஒரு ஊட்டச்சத்து எடுத்துக்கலன்னா கூட தாயோட உடம்புல இருக்கிற ஊட்டச்சத்தை எடுத்து அந்த சிசுவை கொடுக்கணும் அப்படின்றதுல இது ரொம்ப ரோல் பிளே பண்ணுது. இந்த கர்ப்பகால நீரிழிவு குழந்தை பிறந்தவுடன் சரியாயிரும். அப்படி இருந்தா கூட அந்த மாதிரி கர்ப்ப காலத்துல நீரிழிவு இருக்கிற பெண்களுக்கு பிற்காலத்துல நீரிழிவு வர்றதுக்கு அதிக மடங்கு சான்ஸ் இருக்கு அப்படின்றத அறிவியல் சொல்லுது. இந்த மாதிரி கர்ப்பகால சர்க்கரை வியாதியை சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்காம விட்டுட்டோம்னா அது வயிற்றுல உள்ள குழந்தைய கூட பாதிக்கும். என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்துல இந்த டயபெட்டிஸை ஹேண்டில் பண்றதுக்கு உடம்பு அதிகமான இன்சுலினை செக்ரேட் பண்ணுவோம். ஆனா இன்சுலின் வந்து இந்த குழந்தையோடைய தொப்புள் கொடி வழியா, தாயோட தொப்புள் கொடி வழியா குழந்தைக்கு போகலன்னா கூட தாயோட ரத்தத்துல இருக்கிற அதிக சர்க்கரை தொப்புள் கொடி வழியா குழந்தைக்கு உள்ள போகும். அப்ப அந்த குழந்தையோடைய பேங்க்ரியாஸ் அதிகமான இன்சுலினை செக்ரேட் பண்ண ஆரம்பிக்கும். அதனால வயிற்றுக்குள்ளேயே அந்த குழந்தை என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை அளவுகள் அதிகமாகிறதுனால ரொம்ப குண்டாயிட்டே இருக்கும். இந்த மாதிரி வயிற்றுக்குள்ளேயே குண்டாயிட்டு இருக்கிற ஒரு குழந்தைய மேக்ரோசோமியா அப்படின்ற பேர் சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி குண்டாயிட்டாங்கன்னா டெலிவரியில நிறைய கஷ்டங்கள் ஏற்படும். இந்த மேக்ரோசோமியா இருக்கிற குழந்தைங்க நாலு கிலோவுக்கு மேலே வெயிட்ல இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும், அவங்கள சிசேரியன் பண்ணி தான் வெளியில் எடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். வயிற்றுக்குள்ள இருக்கும்போது அதிகமான சர்க்கரை கிடைச்சிருக்கும். வெளியில் எடுத்ததுக்கப்புறம் சர்க்கரை அளவுகள் குறையிறதுனால அந்த குழந்தைக்கு லோ சுகர் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி லோ சுகர் ஹை சுகர் பிறக்கும் போதே இருந்ததுன்னா என்ன ஆகும், பிற்காலத்தில் அந்த குழந்தைகள் டயபெட்டிஸாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால தான் கர்ப்பிணி பெண்களுக்கு எப்பயுமே சர்க்கரை அளவுகள் ஃபாஸ்டிங்கில் தொண்ணூற்றி அஞ்சும் சாப்பிட்டதுக்கு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு ஒரு நூற்றி நாற்பதும் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நூற்றி இருபதும் இருக்கணும். அதுதான் ஒரு சரியான அளவு முறை. இந்த அளவு முறையை சரியாக நம்மளால கவனிக்கல, கர்ப்பகால சர்க்கரை நோய் வந்துருச்சு அப்படின்னா மருத்துவர்கள் சரியான மருத்துவம் பார்ப்பாங்க.
குறிப்பாக இதை டைப் ஒன் டயபெட்டிஸுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டோட அட்டாச் பண்ணி தான் பார்ப்பாங்க. ஃபாஸ்ட் ஆக்டிங் இன்சுலின் கொடுப்பாங்க, அதோட சேர்த்து மெட்ஃபார்மின் மாத்திரைகள் கூட கொடுப்பாங்க. ஆனால் ஒரு சில பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு சர்க்கரை வியாதியே கிடையாது, எனக்கு எதுக்கு திடீர்னு வந்து இன்சுலின் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பயந்துக்குவாங்க. அப்படி பயந்துக்க தேவையில்லை, அது ஒரு சரியான சிகிச்சை முறை தான். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கர்ப்பகால நீரிழிவு நோய் அப்படின்றது வந்து ஒரு ஆபத்து தான், பெண்களுக்கும் சரி பிறக்கும் குழந்தைக்கும் சரி. அதை சரியான முறையில் மருத்துவம் பார்த்து இல்லை உணவு முறை மூலியமாகவும் ஏதோ ஒரு வகையில் அதை குறைக்கணும். நான் இந்த இடத்துல நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கர்ப்பகால நீரிழிவு நோய் வர்ற பெண்களுடைய ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா, அவங்க கர்ப்பத்துக்கு முன்னாடி பிசிஓடி அல்லது பிசிஓஎஸ் அப்படின்ற கண்டிஷன்ல இருந்திருப்பாங்க. அதை தாண்டி கர்ப்பம் அடைஞ்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கர்ப்பத்து காலத்துக்கு முன்னாடி ரொம்ப ஓவரா ஒபீஸா தான் இருந்திருப்பாங்க, ரொம்ப குண்டா இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி குண்டா இருந்து கர்ப்பமாகிற பெண்களுக்கும் பிசிஓஎஸ் பிசிஓடி இருந்து கர்ப்பமாகிற பெண்களுக்கும் தான் அதிகமான கர்ப்பகால சர்க்கரை நோய் தாக்குது அப்படின்றது அறிவியல் சொல்லுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், கர்ப்பமாகறதுக்கு முன்னாடியே நம்ம வாழ்வு முறையை சரி பண்ணி, உணவு முறையை சரி பண்ணி, நம்மளுடைய உடல் எடையை கட்டுக்குள்ள வச்சுக்கணும். பிசிஓஎஸ் பிசிஓடியை குறைச்சிக்கணும். எப்போதும் சொல்றது தான், உடல் எடையை குறைக்கிறதுலையும் பிசிஓடி பிசிஓஎஸை கண்ட்ரோல் பண்ணுறதுலையும் ஒரு அருமையான உணவு முறைன்னு பார்த்தீங்கன்னா பேலியோ டயட்.